தீபாவளி வரப்போது எல்லோருமே வீட்டில் பலகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த தீபாவளிக்கு இந்த டிஃப்ரெண்ட்டான இந்த மில்க் பர்ஃபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்பவே சீக்கிரமாக குறைந்த நேரத்தில் நம்ம வந்து செஞ்சிடலாம். வாயில் போட்டதுமே கரையக்கூடிய அளவுக்கு இதோட டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு நெய் தான் நமக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஒரு அரை கப் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகுனதும் நம்ம வந்து இரநூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவை நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம கடலை மாவு வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ கடலை மாவு நல்லா வந்து குவாலிட்டியான கடலை மாவாக இருக்கணும். நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். இந்த நெய்யில் எந்த அளவுக்கு நம்ம வறுக்கிறோமோ ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கிக்கோங்க. அப்படி பண்ணும்போது இந்த கடலை மாவோட வாசனை வந்து வராமல் இருக்கும் இந்த ஸ்வீட்டில். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் கொடுத்தீங்கன்னா இது கடலை மாவில் பண்ணியிருக்காங்கன்னே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட்டில் அந்த வாசனையே இருக்காது. நல்லா வந்து நெய்யிலே வந்து வதக்கிக்கலாம். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். போக போக இந்த நெய்யில் இருக்க அந்த கடலை மாவில் இருக்க நெய் வந்து வெளியில் வந்து கொஞ்சம் நல்லா லூஸ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்லேயே நீங்கள் எல்லா நெய்யும் சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு நெய் தேவைப்படும். இரநூறு கிராம் கடலை மாவு, அதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். நூறு கிராமுக்கு குறைவாக தான் தேவைப்படும். நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யெல்லாம் வெளில வந்து இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். நல்லா அப்படியே லூஸாக ஆரம்பிக்கும் அந்த கடலை மாவு. அந்த டைமில் நம்ம வந்து நூறு கிராம் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் வந்துட்டு ஒரு நூறு கிராம், அதாவது கடலை மாவு நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு மில்க் பவுடர். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் சிம்லேயே வச்சு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் கிண்டி விடணும். இன்னும் கொஞ்சம் பாதி இருந்தது, அதையும் நான் அதில் சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் கடலை மாவு, நூறு கிராம் மில்க் பவுடர் நல்லா கலந்து விட்டுருவோம். இது வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அந்த கட்டியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜீரா அந்த பாகு ஊற்றும் போது அது சரியாயிடும்.
இதை அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். பால் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து பாகு வந்து செய்ய போகிறோம். இதுக்கு சர்க்கரை வந்து ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் நம்ம கடலை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அதாவது நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் கூட போதும். இது வந்து நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி இதுக்கு பாகு பதம் தேவையில்லை. நல்லா அந்த பிசுக்கு பதம் வந்தால் போதும். குலோப் ஜாமுன்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அதுக்கு பாகு பண்ணுவோம்ல, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் பிசுக்கு பிசுக்குன்னு இருந்தால் போதும். இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் தேவையில்லை. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜீராவை சேர்த்து முதல்ல நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக வரும். அப்படியே ஷைனிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜீரா அந்த ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அப்படியே பார்த்திங்கன்னா அந்த சில்கியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா தெரியும். சில்கியாக இந்த மாதிரி தான் வரும். இந்த பேனில் ஒட்டாமல் வரும்போது நம்ம எடுத்துடலாம். இதுக்கு கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இல்லை இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ட்ரே என்ன எடுக்கிறீங்களோ அதில் வந்துட்டு பட்டர் ஷீட் போட்டு அதில் நெய்யை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நட்ஸு வந்துட்டு நம்ம கீழே இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த ஸ்வீட்டை எடுத்து நம்ம போட்டுடலாம். கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஈவனாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர் வச்சிங்கன்னா போதும். சூப்பராக வந்து நல்லா செட் ஆகிடும். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து டிமோல்ட் பண்ணிக்கலாம். அழகாகவே வந்துடும். உங்களுக்கு எதுலேயுமே ஒட்டாது, ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இதில் இதில் எந்த மிஸ்டேக்குமே வராது. நீங்கள் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணி அப்படியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பட்டர் ஷீட்டை அப்படியே எடுத்துடலாம். உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்கொயராகவோ இல்லை ட்ர டைமண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் ப போட்டுக்கலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான மில்க் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. இது கடலை மாவு மில்க் பர்ஃபி. யாருமே நம்ப மாட்டேங்க, நீங்கள் கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு அசத்துங்க, சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.